Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான். சூப்பரான குவாலிட்டி. இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ட்ரிபிள் எக்ஸல். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பீசஸ் கிட்ட இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரிபிள் எக்ஸலில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான boat neck collect boat neck collections, boat பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு ரெடி பண்ணியிருப்போம். நெக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீப்பான போட் நெக் இருக்கும், ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் ஐம்பது இன்ச்சஸும் ஹைட்டு வந்து அறுபது இன்ச்சஸும் இருக்கும். ரொம்ப அழகான குவாலிட்டி. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான் எல்லாமே. நல்ல திக்கு ஃபேப்ரிக்காக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது, ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். போட் நெக்கில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான ஒரு ப்ரௌனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pink pink colour, it's like a dark Rani pink, சூப்பரான ஷேடு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a coffee brown, ஓகேங்களா? டார்க் கருங்காப்பி கலரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ராமா க்ரீன் ஷேட், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ராமா க்ரீன் ஷேடு. பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ் எல்லாமே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் மரூன் கலர், நல்ல ஒரு டார்க் மரூன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கனகாம்பர colour, it's like a peach colour, ஓகேங்களா? ஆரஞ்சும் பிங்க்கும் ஆட் ஆன மாதிரி ஒரு ஷேடு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா it's like a Jyothika ma'am inspirational blue colour, dark blue, ஓகேங்களா? செம்ம சூப்பரான ஒரு அழகான ரஜ்வாடி காட்டனில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ராஜாராணி காட்டன். காட்டனோட ஃபேப்ரிக்கை உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான நல்ல ஒரு திக்கான கிளாத்தாக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபது, ஓகேங்களா? ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இரநூத்தி இருபது. சிங்கிள் பீஸ் டூ பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூ நாற்பது ரூபாய் ஷிப்பிங் வரும். இதுவே மினிமம் த்ரீ பீஸ் எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகான டிசைனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே போட் நெக்கில் ட்ரிபிள் எக்ஸல் கலெக்ஷன், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான யூனிக்கான பேட்டர்னாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்து சிப் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். வித்து சிப்பில் செவன் இன்ச்சஸ் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ரங்கோலி டிசைன் வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. Triple X L same chest size ஐம்பது இன்ச்சஸும் ஹைட் அறுபது இன்ச்சஸ். பியூர் காட்டன், ஹைட் அறுபது இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. பியூட்டிஃபுல்லான ஒரிஜினல் ரஜ் ராஜாராணி காட்டன், செவன் இன்ச்சஸ் சிப்பு. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணலாம். நல்ல திக்கான ஃபேப்ரிக் வேணும் சிஸ்டர், எனக்கு டிரான்ஸ்பரன்சிலாம் இருக்கக்கூடாது, பியோர் காட்டனில் வேணுன்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஒரு குவாலிட்டி, ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். திக்கான ஃபேப்ரிக். நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இதே மாதிரி தான் டெலிவரி ஆகும், ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் உள்ளது தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a Rajarani ஃபேப்ரிக்கில் Moving ball design. Single பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டி மட்டுமே. சூப்பரான ஒரு multi colour nighty, moving ball டிசைனோட star neck pattern கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். பியூட்டிஃபுல் கலர்ஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜோதி ஜோதிகா ma'am inspirational blue colour, dark navy blue shade. அடுத்து பார்த்தீங்கன்னா ராமா green shade, violet colour, it's like a கத்திரிப்பூ colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஓகேங்களா? நல்ல ஒரு dark red, maroon red colour. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான வித்து ஜிப்பில் இந்த மாதிரி ஒரு அமீபா பேட்டர்ன், சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது மட்டுமே. ரொம்ப அழகான shades, multi colour nighty cosine multi cosine நைட்டியில் போட்டிருப்போம். Green, maroon, Rama green colour, it's like a Ramar பச்சை கலரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark Rani pink, நல்ல ஒரு டார்க் பிங்காக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a dark navy blue shade, ஓகேங்களா? டோட்டலாக அஞ்சு ஷேட் இருக்குது. Navy blue, pink, Rama green, கரும்பச்சை and maroon shade. டோட்டலாக அஞ்சு ஷேட் இருக்குது with seven inches zip, U neck pattern, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான cross knot collection. Cross knot கலெக்ஷனில் ட்ரிபிள் எக்ஸ்எல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான ஒரு ரங்கோலி பேட்டர்ன், கோலம் டிசைனோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான குவாலிட்டி கிராஸ் not பேட்டர்னில் வித்தவுட் ஜிப்பில் ரொம்ப அழகான நெக் பேட்டர்னு. சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் இரநூத்தி இருபது மட்டும்தான். Peach colour, maroon colour, ash colour, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காக்கி ப்ரௌன், ஓகேங்களா? It's like a dark khaki colour, ஓகேங்களா? டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது with star neck pattern. Next பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஃப்ரில் மாடல் நைட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டீப் ஃப்ரில் இருக்கும் with seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ப குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட. பியூட்டிஃபுல்லான ஃப்ரில் நைட்டி ஷேப்ஸு ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக் பேட்டர்னில் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, நல்ல ஒரு டீப் நெக்காக தான் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டி மட்டும்தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன், ஒரு mustard yellow colour, reddish maroon colour. Next பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு brown shade, it's like a dark chocolate brown shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலரில் மல்டி கலர் நைட்டி. இது எல்லாமே ஃபைவ் கலர்ஸுமே ஸ்டாக் இருக்குது. டீப் யூனக்காக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான குவாலிட்டி, பியூட்டிஃபுல் ஷேட்ஸு. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.